கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். செய்தியின் தலைப்பு மரணமும் ஜீவனும். அல்லேலூயா. மரணமும் ஜீவனும் நாவில் அதிகாரத்திலிருந்து என்ற செய்தியை உங்கள் மத்தியிலே நான் கொண்டு வருவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அருமையானவர்களே, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள். எனக்கு அருமையானவர்களே, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். ஜீவனும் உண்டு, அதே சமயத்தில் மரணமும் உண்டு. எனவே மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுபவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்று நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தொன்னில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, மரணமும் ஜீவனமும் ஆசீர்வாதமும் சாபமும் வெற்றியும் தோல்வியும் உங்கள் நாவுகளில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களுடைய வாயின் வார்த்தைகள் உங்களுக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொண்டு வரலாம், அல்லது வியாதியையும் பலவீனத்தையும் கொண்டு வரலாம். நித்திய ஜீவனையும் பெற்றுத்தரலாம், அல்லது நித்திய வேதனைக்குள்ளும் வழி நடத்தலாம். ஆகவே உங்களுடைய நாவின் வார்த்தைகளில் கவனம் வைக்கும்படியாய் இவ்வசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, மூன்று வகையான வாழ்வு உண்டு. ஒன்று எண்ணங்களின் வாழ்வு, இரண்டாவது வார்த்தைகளின் வாழ்வு, மூன்றாவது செயல்களின் வாழ்வு. சில நாட்கள் நாம் தொடர்ந்து வார்த்தையின் வாழ்க்கையை குறித்து தியானிக்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது இந்த நாட்களில் மிக மிக அவசியம். உங்கள் வார்த்தைகளே உங்களுக்கு உங்களுடைய சுபாவத்தையும் குணத்திசங்களையும் உருவாக்குகின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வார்த்தைகள் தான் நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உலகு உலகத்துக்கு அறிவிக்கிறது. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. உங்கள் வார்த்தைகளை பரலோகம் கேட்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் பாதாளமும் கேட்கிறது என்பதில் ஐயமில்லை. கர்த்தரும் கேட்கிறார், சாத்தானும் கேட்கிறார். எனக்கு அருமையானவர்களே, சராசரியான ஒரு ஆண் ஒரு நாளைக்கு குறைந்தது இருபத்தி ஒன்பதாயிரம் வார்த்தைகளை பேசுகிறார்களாம். ஆனால் ஒரு பெண்மணி ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆயிரம் வார்த்தைகளை அள்ளி வீசுகிறாள் என்று ஒரு அறிக்கையில் நான் படித்தேன். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, சொற்கள் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது என்று. மனுஷன் பேசுகிற ஒவ்வொரு வீண் வார்த்தைகளையும் குறித்து அவன் கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. உலகத்தார் வார்த்தைகளை மங்களமாகவும் அமக்கலமாகவும் பிரித்தெடுத்து சொல்ல முடியும். இல்லை என்றும் இருக்கும் என்றும் அவர்கள் வார்த்தைகள் அப்படி இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம். இல்லை என்றும் சொல்லுவார்கள், இருக்கும் என்றும் சொல்லுவார்கள். எனக்கு அருமையானவர்களே, நாம் தேவ பிள்ளைகள் இவ்விதமாக ஒரு காலமும் தன்னுடைய நாவை பயன்படுத்தக்கூடாது. தேவ பிள்ளைகள், நீங்கள் ஒரு நாளும் சோர்வான அஸ் அவிசுவாசமான ஐத அதிதைரியமில்லாதபடி பேசக்கூடாது. பேசினால் நித்தியமான கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் எதிர்த்து பேசுகிறோம். கர்த்தருடைய வார்த்தையை மட்டுமே பேசுங்கள். விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள். மற்றவர்களுக்கு நம்பிக்கை தருகிற வார்த்தைகளையே நீங்கள் பேசுங்கள். உங்கள் வார்த்தைகளை அவர்கள் உள்ளங்களிலே ஜீவ ஊற்றாய் மாறும்படியான வார்த்தைகளை பேசுங்கள். உங்கள் வார்த்தைகள் உடைந்த உள்ளங்களை ஆற்றட்டும், தேற்றட்டும். காரணம், நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று.
என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும் என்று பார்க்கிறோம். நீதிமொழிகள் பத்து பதினொன்றில் வாசிக்கும் போது உங்களுடைய வாயும் ஜீவ ஊற்றாக மாறப்பட வேண்டும். நாணமுள்ள வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வெளிவரட்டும். மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை நல்லது, எவ்வளவு நல்லது என்று நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தெய்வச்சனமே, நாம் அநேகரிடத்தில் கேட்கும் வார்த்தைகள், சோறு விழுந்தால் எடுத்து விடலாம், சொல் விழுந்தால் எடுக்க முடியாது என்பது பழமொழி. எனக்கு அருமையான தெய்வச்சனமே, நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். எனவே மரணமும் ஜீவனும் உள்ள அதிகாரத்தில் நம் நாவு இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். வேதத்திலே வாசிக்கும் போது, நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு என்று சொல்லி ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவ ஜனமாகிய நாம் மரணமும் ஜீவனும் நம்முடைய வாயில் சுமந்து செல்லுகிறோம். ஜாக்கிரதையாக செயல்படுவோம். எண்ணங்களுடைய வாழ்வு, வார்த்தையின் வாழ்வு, செயல்கள் வாழ்வு என்று அநேக காரியங்களை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொண்டேன். எனவே கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து அவ்வார்த்தை ஜீவூற்றாய் மாறும்படியாக அநேகருக்கு அது ஆற்றும்படியாக தேற்றும்படியாக உபயோகிப்போம். தேவன் தாமே நமக்கு அவ்விதமாக பேச ஜீவ ஊற்றை தரும்படியாய் செபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.